விஜய் அந்த இடத்துக்கு வர வச்சு மரத்தில் வந்து கட்டி போட்டுடுறாரு மாறனும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும். அதுக்கப்புறமா ஆட்டோ இங்கே நடந்த விஷயத்தை எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இதுக்கப்புறமா அந்த விஜயை விடக்கூடாது, ஏதாச்சும் பண்ணணும் அவளை வீட்டை விட்டு அனுப்புறதுக்குன்ற மாதிரி எல்லாரும் சேர்ந்து இது பண்ணுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே வீரா வந்து போயிட்டே இருக்கும்போது அவங்க மாறனோட வண்டியை பார்க்குறாங்க. கடையில் இருக்கிறத பார்த்துட்டு இந்த வண்டின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் முதல்ல தயங்கிக்கிட்டே அப்புறமா இது மாதிரி விற்றுட்டாரு, ஏதோ அவசரமாக பணம் வேணும்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறாங்க. எதுக்காக இவன் இதை பண்ணியிருப்பான்னு யோசிச்சுட்டே போகிறாங்க. போனால் கடையும் திறக்கல. கடையும் திறக்காம எங்கே போனான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்புறமா அவங்க மாமனார் கடையில் வேலை செய்கிற பையனை கூப்பிட்டு கேட்க ரெண்டு மூணு நாளாக வந் கடையை திறக்கலக்கான்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே போவான், என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸு வீடு எல்லாம் விசாரிக்கிறாங்க. அவன் ஏதோ முக்கியமான விஷயமா போயிருக்கான்ட்டு அவங்க ஃப்ரெண்டுங்க எல்லாருமே போயிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸோடு போயிருக்கானா ஏதோ ஒரு விஷயம் பெருசாக பண்ண போகிறான்னு தெரிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. அப்புறமா மாறன் கால் பண்ணுறாங்க. மாறன் வந்துட்டு இங்கே இது வச்சுக்கிட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க விஜயை. விஜய் கத்திட்டு இருக்காங்க, வேணாம் வேணாம் என்னை விட்டுருங்க, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு கண்மணி அக்காவையும் ராகவன் மாமாவையும் சேர்த்து வச்சுட்டு கூட நான் போயிடுறேன் அத்தானியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் சரியான இனிமேல் விட்டு வைக்க மாட்டேன் ஒன்றுன்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு இருக்காரு மாறன். இப்போ கரெக்டாக வீரா கால் பண்ணி நான் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ண பார்க்குறாரு. அப்போ விஜய் கத்துற சத்தம் கேட்டுட்டு யார் அது ஏதோ கத்துற சத்தம் மாதிரி இருக்கே, இவன் ஏதோ பெரிய விஷயம் பண்ணுறான்ற மாதிரி பயந்து போயிடுறாங்க. அவங்க எங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் கேட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இங்கே விஜயை வந்துட்டு அடிச்சு இது பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த கயிறு லூஸ் பண்ணிக்கிட்டு விஜய் ஓடிடுறாங்க. ஏ அவளை புட்றா புட்றான்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க ஆளுங்க எல்லாமே பிடிக்கிறதுக்காக ஓடிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக திரும்பவும் வீரா கால் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் இவர் கட் பண்ணி வைக்கிறதுக்கு அப்படின்னு அட்டன் பண்ணி பேக்கெட்குள்ளே வச்சுக்கிறாரு. அப்போ எல்லா விவரத்தையும் கேட்டுக்கிறாங்க, எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்ட்டு. வீரா வந்துட்டு அவங்க பேசுகிறத வச்சு கண்டுபிடிச்சி நேராக வந்துட்டு அங்கே போயிடுறாங்க. இங்கே மாறன் இதுக்கு மேலே இவளை வந்துட்டு இது பண்ணக்கூடாதுடா, விட்டே வைக்கக்கூடாது, போதும் முடிச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இருடி வரேன்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு அருவா எடுத்துக்கிட்டு வராரு. கரெக்டாக விஜய் கிட்ட வந்தோடனே வீரா வந்துட்டு கையை பிடிச்சி பிடுங்கி, இந்த பாரு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, ஒழுங்காக குடுறா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி, நீ ஏன்டா இப்படி பண்ணுற, இத்தனை நாள் வந்துட்டு செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு போதாதா, இப்போ திரும்பவும் நீ பண்ணணுமா, இதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல விடுன்னு சொல்லிட்டு இழுத்து போடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.